Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். விசுவாசு வருஷம் ஆடி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ பார்க்க போகிறது ஆடி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை பிறக்குது. அமாவாசை தர்ப்பணம் அப்படின்றது என்ன? அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடியது. இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடிய இடம் புனித நதி அல்லது புனித கடல்கள் அல்லது வீட்டிலேயே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். எப்ப பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அப்ப அந்த வீட்டுல பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வரும். அதே போல குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமா. யார் வீட்டுல பித்ருக்களும் யார் வீட்டுல குலதெய்வமும் ஆசி வருதோ ஆட்டோமேட்டிக்கா இஷ்ட தெய்வங்கள் வரும். அப்ப அந்த காலகட்டங்கள்ல பொறுத்தளவுக்கு அந்த வீட்டுல கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட நிகழ்வுகள் சுப நிகழ்வுகள் எதுவும் நிகழாதது சுப நிகழ்வு நிகழக்கூடியது இந்த ஆடி அமாவாசை மிக விசேஷமான அமாவாசை. இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை ஆடி பூரம் நாக சதுர்த்தி. மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு அல்லது பதினெட்டாம் பெருக்கு அப்படிம்பாங்க. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. அன்னைக்கு தான் வரலட்சுமி விரதமும் கொண்டாடுவாங்க. இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரொம்ப பரம பவித்திரமானது. அது கொண்டாடக்கூடிய நாள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை ஜென்மாஷ்டமி அப்படிம்போம். ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண அஷ்டமி அப்படிம்போம். கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்றது ஜென்மாஷ்டமியா கொண்டாடக்கூடியது. அதனாலதான் எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டமியில நல்ல காரியம் பண்ணக்கூடாது, பண்ணலாம் அஷ்டமியில. அப்ப இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அப்ப இத்தனை பண்டிகைகளும் இந்த ஆடியில வருது. அடுத்தது இந்த ஆடி மாசத்துல கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மாச பலன்கள் சொல்லும்போது மெதுவாக செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்கு. நம்ம இப்ப விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுதான் பலன் சொல்ல போறோம். சூரியன் ஒரு மாசத்துல முப்பது நாள்ல ஒரு கிரக ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது சந்திரன் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு நாள் ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது செவ்வாய் நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது புதன் நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார ஒரு ராசியில இருந்து ஒரு ராசி மாறுறாங்க. இவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்றதுதான் கோச்சார பலன். இந்த மாசத்துக்கு உள்ள பலன். சந்திரனுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது. அப்படியேற்பட்டதுல பார்க்கணும் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியா அமையக்கூடியது ரிஷப ராசி. ரிஷப ராசியில சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் சுக்கிரன் ரிஷபத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது அப்படின்றது மிதுனத்துக்கு மாறுறாரு. அடுத்தது மிதுனத்திலேயே பார்த்தோம்னாக்க குரு மாறி அங்க இருக்காரு, கூட புதனும் இருக்காரு. அப்ப பார்த்தோம்னாக்க மூணு கிரகங்கள் அங்க இருக்கிறாங்க, குரு, சுக்கிரன், புதன். இதுல பார்த்தோம்னாக்க புதன் மாறுறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவர் வக்ர நிலை அடைஞ்சு மாறுறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க, மாறி வர்றவங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்துல செவ்வாய் இருக்காங்க. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கும்பொழுது வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நெருப்பு தொடர்புடைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் எப்ப சிம்மத்தை விட்டு மாறுறாரோ அப்ப மாறுறது அப்படின்றது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் செவ்வாய் சிம்மத்துல இருக்கார். சிம்மம் அப்படின்னா சூரியன் நெருப்பு, செவ்வாய் இப்ப விபத்துக்கள், இரத்த காரத்துவம், விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் விபத்துக்கள் படிப்படியா குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இப்படியேற்பட்ட கிரக நிலவரம் உள்ள காலகட்டங்கள்ல நம்ம ஆடி மாசத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போறோம். இந்த ஆடி மாச பலன்கள் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் பார்க்க போறோம். இதை தவிர பார்த்தோம்னாக்க எளிய பரிகாரங்கள். இப்பொழுதுமே ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு மாத்திரை போடுவோம். மாத்திரை போட்டால் உடனே இதுவாகாது, ஒரு வாரம் ஆகும். அது ஜுரமா இருந்தாலும் சளியா இருந்தாலும் இது. அதே போல நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகநாதர் ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடைகிறது தான் எளிய பரிகாரம். அப்ப இந்த பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாம உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
விருச்சிக ராசி நேயர்கள், அதாவது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதமும் அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரனுடைய அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் வந்து பத்தாம் இடத்துல போய் இருக்கார். உங்களுடைய ராசியாதிபதி பத்தாம் இடத்துல சிம்மத்தில் போய் இருக்கார். அந்த சிம்மம் வீட்டுக்குரியவர் சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இது வந்து சிறப்பாக சொல்லணும்னா சிறப்புன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் சனியும் ராகுவும் நாலாம் இடத்துல இருந்து இந்த உங்களுடைய ராசியாதிபதியை ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால, அவர் பத்தாம் இடம்ங்கிற தொழிற்ஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் இந்த சனி ராகுனுடைய பார்வை பெறதுனாலையும் தொழில் வந்து வர்றது மாதிரி தெரியும், ஆனால் வராமல் போயிடும். காரணம் என்னன்னு கேட்டால் சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. அப்போ சனி செவ்வாயை பார்க்கிறார், செவ்வாய் சனியை பார்க்கிறார். அதனால வந்து வர்றது மாதிரி தெரியுமே தவிர வராமல் போயிடும். ஆனால் இருந்தாலும் அவர் வந்து இந்த மாதம் ஆடி மாதம் பதிமூணாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு ஆங்கில தேதி இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அவர் பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ பதினொன்றாம் இடம் என்கிறது வந்து லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. இந்த சனியினுடைய சம சப்தம பார்வை நீங்கிருது. அப்போ பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அப்போ அந்த லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது இந்த உங்களுடைய ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியவராக இருப்பார். இது போக இந்த நாலாம் இடத்துல இருக்கிற சனியினால் தாயாருடைய உடல்நிலையை கெடுக்கலாம், உங்களுடைய மனநிலையும் கெடுக்கலாம். இதெல்லாம் இருந்துட்டு இருக்கிறது. இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால் அதெல்லாம் குறைவாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது, அந்த குரு பகவானும் இந்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியும் வந்து அவரும் எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்போ ரெண்டாம் இடத்து அதிபதி அஞ்சாம் இடத்து அதிபதியாகிய குரு பகவானும் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இப்போ இதனால என்னன்னு கேட்டிங்கன்னா திடீர் பண வரவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. அப்போ இந்த இந்த பீரியடு வந்து இந்த செ இந்த செவ்வாய் மாறிட்டார்னாலே உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல மாற்றங்களை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதை பற்றி உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க தெளிவாகவும் விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்லிடுவாங்க.
ஐயா, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. எட்டாம் இடத்துல எல்லா சுபகிரகங்களும் போயிடுறது. அதாவது சுக்கிரன், குரு, புதன் மூன்று கிரகங்களும் போயிடுறது. பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள் மாத பலன்கள் அப்படின்றது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு மாறுதல்களை வச்சு வந்து பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி போயிடுறார். இருபத்தி ஆறாம் தேதி வந்து சுக்கிரன் எட்டாம் இடத்துல போயிடுறார். அதை தவிர வந்து புதனும் வந்து இந்த மாதம் ஆரம்பித்த உடனே பதினேழு ஏழு அன்றைக்கே வந்து சாயந்தரமாக வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போயிடுறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. சற்று துன்பங்கள் வரக்கூடிய, சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதிக முதலீடுகள்லாம் போடாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மனசுக்குள்ள தொழில் அதிகமாக வந்து நல்லபடியாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்து திக்பலம் பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம் இருந்தாலும், பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் இடத்துக்கு போனாலும் நல்ல ஒரு தொழிலில் ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் முதலீடுகள் செய்யாதீர்கள். அதுவும் வந்து பார்த்தாலேயானால் இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, டாக்டர்ஸு, டாக்டர் சம்பந்தமான, அதாவது மருத்துவ சம்பந்தமான துறைகள், அதை தவிர வந்து இந்த இது சமையல் கலை வல்லுநர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிரன் எட்டாம் இடத்துல போகிறதுனால மறைந்து இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். ஏன்னா அஞ்சாம் அதிபதியே எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காங்க. குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான், அதனால் உங்களுடைய கம்ஃபர்ட்னு சொல்லக்கூடிய சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும், சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கும். பண வரவுக்கு கம் பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சூரியனும் செவ்வாயும் என்ன மாற்றத்தை ஏற்றத்தை கொடுப்பார் அப்படின்றத பற்றி நம்மளுடைய ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு செவ்வாய் அதிபதி. செவ்வாய் அப்படின்னா பூமிக்காரகன். அந்த பூமிக்காரனான செவ்வாய் கொஞ்ச நாளைக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு, அதுக்கு அடுத்தது பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வீடு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணணும், நீண்ட நாளாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் அதை தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். அதே போல் நீண்ட நாளாக சின்ன வீடாக இருக்குது, ஒரு இடம் வாங்கி வீடு வாங்கி கட்டிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வர வாஸ்து நாள் அன்னைக்கு வாஸ்து பூஜை பண்ணி வீடு கட்டுறதுக்கு தொடங்கலாமா? தொடங்கலாம். என்ன சாமி ஆடி மாதத்தில் செய்ய மாட்டாங்களே, ஆனால் வாஸ்து நாள் அன்னைக்கு செய்யலாமா? செய்யலாம். அந்த வாஸ்து நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஏழு ஐம்பத்தி ஏழு முப்பது இருபத்தி எட்டுலேருந்து ஏழு ஐம்பத்தி ஒம்போதுக்குள்ளார வாஸ்து பூஜை போட்டாச்சு அப்படின்னா அது அற்புதமாக வீடு கட்டுறதுல எந்த தடங்களும் எந்த தாமதங்களும் ஏற்படாது. சரி, ஏன் சாமி நாலாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் ஆயிட்டாரு. வக்ரமானது எப்ப? ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வக்ரமம் ஆயிட்டாரு. அப்ப சனியினால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகக்கூடிய காலகட்டம். என்ன ஒண்ணே ஒன்று, மாத்திரவுக்கு கொஞ்சம் உடல்நலத்துல தொந்தரவு ஏற்படலாம். பட் சுகத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னாக்க எட்டுல இருக்கிற பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பார்வை நாலாம் இடத்துல படுது. நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கு? மாத்ரு வண்டி வாகனஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் சைக்கிள் வாங்க சைக்கிளில் போகக்கூடிய அன்பர்களாக இருந்தால் டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். டூ வீலர் போகக்கூடிய அன்பர்களாக இருந்தால் கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாங்க. காரில் போயிட்டு இருக்கிற இருந்தாக்க லக்ஸரி வாகனங்களான சேடன் வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பார். ஏன் அப்படின்னா தனக்காரகனான குரு பகவான் நாலாம் இடத்தை பார்த்துட்டார். அப்ப நாலாம் இடம் வண்டி வாகனஸ்தானம். ஆடியில வாங்கலாமா? ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆடி மாசத்தை போல அற்புதமான மாசம் வேற எந்த மாசமும் கிடையாது. இந்த ஆடியிலேயே அமாவாசை வருது. பித்திருக்களுடைய காரியங்கள் ஆசீர்வாதமும் கிடைக்குது, குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் கிடைக்குது. அப்ப வெற்றி வெற்றி வெற்றி. ராசிநாதனான செவ்வாயும் பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துக்கு வராரு. கேட்டா கேட்ட இடத்துல பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். கடன் கேட்குற இடத்துலையும் கிடைக்கும், நம்ம வாங்கக்கூடிய இடத்துலையும் தனக்காரகனானது அற்புதமா இருக்கு. அதே போல இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்கள், சாமி நானும் ரொம்ப நாளாக திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒன்று தடங்கல்களும் தாமசங்களும் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவானுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய சதசப்தம பார்வையும் உங்களுடைய இரண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்துல படுது. அப்ப குடும்பஸ்தானத்துல படும்போது குடும்ப வாழ்க்கை இல்லற சுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலத்திரக்காரகனுடைய பார்வை, கலத்திர ஸ்தானாதிபதி குரு அவரே அவருடைய வீட்டை பார்க்கிறாரு, கலத்திரக்காரனான சுக்கிரனும் பார்க்கிறாரு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல திருமணம் என்ற இல்லறம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் ஜாதக பரிவர்த்தனையை தொடங்குங்க, ஆவணியில நிச்சயதார்த்தம் பண்ணுங்க. இந்த வருஷ கடைசிக்குள்ளார திருமணம் நிகழுமா? திருமணம் நிகழும். அதே போல வம்சம் விருத்தியும் உண்டாகுமா? வம்சம் விருத்தியும் உண்டாகும். அப்ப விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஆடி மாதம் அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள். அது என்னத்தை தவிர்க்கணும்? சுபகாரியங்கள் தொடங்குறதை தவிர்க்கணும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் செய்யறதை தவிர்க்கணும். அது என்னென்ன நாள் அப்படின்றத ஐயா சொல்லுவாங்க. இதை தவிர இந்த விருச்சிக ராசிக்காரங்க கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அஷ்டம அர்த்தாஷ்டம சனி நடந்துக்கிட்டு கஷ்டங்கள் பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கஷ்டங்களை விட்டு விலகணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கணும்? ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சம்நாதன் சரியில்லாமல் இருக்கிறதுனால கிடைக்க வேண்டிய பலன்கள் தன்மை குறையும். அப்போ அந்த நாள் எந்த நாள், அது எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னாங்க. இந்த ஆடி மாத்தியில உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில் எட்டு இருபத்தேழுக்கு ஆரம்பமாகுது. இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை, இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பகல் பன்னெண்டு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. இந்த நேரங்களில் வந்து சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது சுபகாரியங்களுக்கு நீங்கள் போகிற போதே எங்களை மாதிரி ஜோசியர்கிட்ட வந்து கேட்டிங்கனாலே சுபகாரியங்களை வந்து நாங்களே விலக்கி கொடுத்துருவோம், அந்த நாட்களில் செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவோம். இருந்தாலும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது இந்த நாட்களில். அதே மாதிரி பிரயாணங்கள் செய்யக்கூடாது. அப்போ இந்த நாட்களில் வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னு கேட்டால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை தான் சந்திராஷ்டம தினம்னு சொல்கிறோம். அந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுடைய மனநிலை பேதலிக்கும். பேதலிக்கும்னா எதை செய்கிறது, என்ன பண்ணுறது, என்ன ஏதுங்கிறது உங்களால் ஒரு ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கிடும். அந்த நல்ல முடிவை எடுக்காததுனால அதனால் பின் விளைவுகள் வரும். அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணும். அந்த பின் விளைவுகள்ங்கிறது சின்ன விளைவுகள் இல்லை, பெருசாயிடும். அப்போ பெரிய நஷ்டங்களையும் பெரிய உபதிரவத்துக்கு ஆளாகிறதையும் கொண்டு வந்துடும். அப்போ அந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இந்த நாட்களை அவசியம் தவிர்த்துக்கிறங்க, அது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிற காரணத்தினால சனி பகவானை போய் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபடுங்க. எல்லா நாட்களும் வந்து டெய்லி அது வந்து ஒரு விநாயகரை போய் வணங்குங்க. அந்த விநாயகருக்கு வந்து அருகம்புல் வாங்கி கொண்டு போய் கொடுத்து அது மாலையாக வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா அருகம்புல் கட்டாக வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு உங்களால் சங்கல்பம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு இந்த சனி அர்த்தாஷ்டம சனியினால் பிரச்சனைகள் குறையும். இது ஆடி மாதங்கிறதுனால பெண் தெய்வங்களுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ அதை வந்து முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் பெண் தெய்வங்களை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பெண் தெய்வங்களை போய் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வணங்குங்க. அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் நீங்கும். இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறது எல்லாமே ஆடி மாதத்தில் கிரக கோச்சார பலன்கள் தான் சொல்லியிருக்கிறோம். ஆனால் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு இந்த நட்ச இந்த நட்சத்திரங்களாக இருந்து இந்த ராசியாக விருச்சிக ராசிகளாக இருக்கும். ஆனால் லக்னம் வந்து வேறையாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன்களில் வந்து சில குழப்பங்கள் இருக்கலாம். அந்த குழப்பத்தினாலையும் இந்த அர்த்தாசிரம சனி நடக்கிறதுனாலையும் தொல்லைகள் இருக்கலாம். அந்த தொல்லைகளை நீங்கிறதுக்கு என்ன வழிங்கிறத ஒரு ஜோதிடரை அணுகி கேளுங்க. வாட்ஸ்அப் மூலமாக கேட்டுக்கிறங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆளுங்கடரை கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அதுக்குண்டான உபாயங்களை செய்தீங்கன்னா இந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் நீங்கள் அதுகளையும் பண்ணிக்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாக இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீர்களேயானால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைந்த இடத்திலிருந்து பணவரவு அதிகமாக இருக்கும். எதிர்பாலனத்தவரை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தோம்னா தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு. இது வந்து உங்களுடைய சுகங்கள் குறையும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக சுகங்கள் குறையும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல்ல டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணுங்கள். வீட்டில் வில்லங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரும். தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நலத்திலையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் வந்து அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் விஸ்வாவசு வருஷம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருப்பினும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனியின் மூலியமாக அதீத அலைச்சலும் சிறு உடல் நலக்கேடும் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.